2 ஸ்பூன் போதும். உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் 2 spoon Lion date syrup.
Lion Date syrup.
Trichy பெரியமிளகுபாறையில் பயனாளிகளுக்கு பட்டா வழங்கும் விழா நடந்தது. அமைச்சர் நேரு சிறப்பு விருந்தினராக அழைக்கப்பட்டார். அவரை வரவேற்க திமுகவினர் பட்டாசு வெடித்தனர். அப்போது சிதறிய பட்டாசு துண்டுகள் அருகில் இருந்த பள்ளிக்குள் விழுந்தது. 3ஆம் வகுப்பு மாணவியின் கைகளில் பட்டு தீ காயம் உண்டானது. ஆடையிலும் பட்டாசு தீப்பொறிகள் விழுந்து ஓட்டையானது. இதனை பொருட்படுத்தாமல் விழா நடத்துவதிலேயே திமுக நிர்வாகிகள் குறியாக இருந்தனர்.